ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ் அண்ட் புது புதுசாக என்னென்ன கலர்ஸ்லாம் வந்திருக்கு, ஸோ கலர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. ஸோ ரோஸ் கலெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் அப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லலை. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆர்டர் பண்ணுற எல்லா பிளான்ஸுக்குமே, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுற ஒவ்வொரு ஆர்டர்ஸ்க்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ வீட் நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணும்போது மட்டும் கிடைக்கும். ஸோ வாட்ஸ்அப்பில் இல்லை, நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ வெப்சைட்டில் நீங்கள் எல்லாருமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குயிக்கான ரெஸ்பான்ஸ் எல்லாமே அதில் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் ஸோ வெப்சைட்டில் மட்டும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு கீழே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு செக் அவுட் பண்ணும்போது உங்களோட கார்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் கிஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளான்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதில் நீங்கள் ஒன்று சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜும் ஃப்ரீ, பிளான்ட்டும் ஃப்ரீ. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான பக்கா குவாலிட்டியில் பிளான்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியாது, நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வெப்சைட்டில் மட்டும்தாங்க இந்த ஃப்ரீ கிஃப்ட் ஆஃபர். ஏன்னா வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், குயிக்காக ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அது ஒன்று தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ பிளான்ஸ் பக்கா குவாலிட்டியில் இருக்கும். புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையவே வந்திருக்கு. எல்லாமே கேட்லாக்ல அப்டேட் பண்ணுறேன். வாங்க வீடியோவில் போயிட்டு செக் பண்ணிடலாம் என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வெப்சைட்லையும் ப்ரொஃபஷனல் அண்ட் MSS ரெண்டுமே கொடுத்துருக்கோம். நீங்கள் MSS service அப்படின்னா உங்களோட நோட்டில் நீங்கள் எந்த பிரான்ச் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இதில் நமக்கு அச்சரி ரோஸ் கலெக்ஷன்ஸுமே நிறைய வந்திருக்குங்க. ஸோ எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அவலாஞ்சி சாண்டல் வெரைட்டி தாங்க. So sandal colour rose. So அவலாஞ்சின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒயிட் பேஸ்டு தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சாண்டல் கலர் வரும். ஸோ பிளான்ஸ் எல்லாமே சூப்பராக பக்கா குவாலிட்டியில் இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பிளான்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அவலாஞ்சி, அதாவது அவலாஞ்சியில் பிங்க் கலர். ஸோ பார்க்கவே இந்த மாதிரி தாங்க ரொம்ப க்யூட்டாக சூப்பராகவே இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அச்சரி ரோசஸ் தான். ஸோ அச்சரி ரோசஸ் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு அச்சரி ரோசஸில் எந்த கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு தாஜ்மஹால் ரெட் ரோஸ். ஸோ பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா லைட்டாக தூரிட்டே இருக்குங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஃப்ளவர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா அச்சரி ரோஸில் பிங்க் வெரைட்டி தாங்க. ஸோ பார்க்கவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புது புதுசாக நிறைய நிறைய கலர்ஸ் எல்லாமே வந்திருக்குங்க. ஸோ ஹச்டி வெரைட்டிஸ் ஆகட்டும், மினியேச்சர்ஸ், ஸோ பட்டன் டைப்ஸ், இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு எல்லாமே. நெக்ஸ்ட் ஹச்டியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபேண்டா ஆரஞ்சு கலர். ஸோ நல்லா டார்க் பேட்டர்னில் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ கலர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ளவர்ஸுமே பெருசாக வைக்கும். பிளான்ட்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பிளான்ட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 ஃபீட்டு 1 ஃபீட்டுக்கு மேலே தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹச்டி ஆரஞ்சு அப்படின்னு இருக்கும். ஸோ லைட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த கோல்டன் ஷேட் இருக்கும். ஸோ பார்க்கவும் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹச்டி ரோசஸ் தான். ஸோ ஃப்ளவர் சைஸும் நல்லா பெருசாக வரும். ஃப்ளவர்ஸுமே பார்க்க அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும்.
இந்த மாதிரி என்ன புது புது கலர்ஸ் எல்லாமே நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு மினியேச்சர் வெரைட்டிஸில் பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மினியேச்சர் பேல் பிங்க் தாங்க. ஸோ பார்க்கவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புஷ் வெரைட்டி. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்குங்க, பார்க்கவும் அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ளோரிபண்டா வெரைட்டியில் ஜெடியா orange. So button type variety கொஞ்சம் நல்லா பெருசாக வரும். பூவும் பார்க்க நல்லா கொஞ்சம் சைஸ் இருக்கும். ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் வரணும், கொஞ்சம் பூவோட சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இது வைக்கலாம். ஸோ ஆரஞ்சு வித் ஒயிட் ஷேடில் சூப்பராகவே இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் நல்லா சூப்பராக வைக்கும், நிறைய வைக்கும். நமக்கு ஃப்ளவர் சைஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோங்க. ஸோ சம்மர் ஸ்னோவில் பார்த்தீங்கன்னா பிங்க்கு அண்ட் ஒயிட் கலர் ரெண்டுமே ஸ்டாக் வந்திருக்கு. சில டைமில் ஒயிட்டுமே, அதாவது பிங்க்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒயிட் ஷேடில் தான் தெரியும். ஸோ நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிருக்கீங்க. பிங்க் அண்ட் ஒயிட் ஷேட் ரெண்டுமே ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்குங்க. ஸோ கலர்ஸும் பார்க்கவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பன்னீர் பட்டன் வெரைட்டி தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும், நிறைய கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வைலட் பேஸில் இருக்கும். ஸோ பார்க்கவும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே பாட் கலெக்ஷனில் வந்திருக்குங்க. ஸோ சில டைமில் பாட்டில் வரும், கவரில் வரும், பிளான்ட்ஸ் முன்ன பின்ன வரும். அது பாட்டை சொல்கிறேன். பட் பிளான்ட் அந்தளவுக்கு சூப்பராகவே ஹெல்த்தியாகவே இருக்கும். எதில் வந்து நமக்கு பிளான்ட்ஸ் வந்து பெஸ்ட்டாக கிடைக்குதோ அதில் நம்ம பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வருவோம். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ரோஸ் தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக முள் இருக்காது. ஸோ இது ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டியும் கூட. நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும். பட்டர் டைப் வெரைட்டி ஃப்ளோரிபண்டா தான். நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு வந்து வச்சுட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புஷ் வெரைட்டி தாங்க. நிறைய புஷ்ஷாக சூப்பராக வளரும். கேரளாவுக்கு ரொம்பவே ஃபேமஸ். ஸோ கேரளாவில் வந்து யாராச்சும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வெரைட்டியை நீங்கள் அங்கே உங்கள் ஊரில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இது அவ்வளோ சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. நிறைய கேரளா சைடு இருக்கவங்க நிறைய லைக் பண்ணி வாங்குவாங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக வளரும். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கும்போது 7 டேஸ் தாங்க. 7 டேஸ்லேயே சாண்ட், அதாவது எல்லோ வெரைட்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ கலர்ஸ் வந்து பார்க்க சூப்பராக இருக்கும். ஃப்ளவர்ஸுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃப்ளவர் பட்ஸ்லேயும் நல்லா அந்த கலர் தெரியும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ரீஸ்டாக் வந்திருக்குங்க. பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பர் ஹெல்த்தியாகவே இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காஷ்மீரி ரோஸ் தாங்க. ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக பிடிக்கணும் அப்படின்னா ஸோ இந்த வெரைட்டியை ட்ரை பண்ணலாம். பிளான்ட் ஃபுல்லாகவே ஒரே டைமில் ஃப்ளவர்ஸ் வரும். ஸோ அவ்வளோ சூப்பராக அட்ராக்ஷனாக இருக்கும் இந்த வெரைட்டி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஃப்ளவர் பட்ஸோடையும் ஃப்ளவர்ஸோடையும் ரீஸ்டாக் வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிட் நைட் ப்ளூ தாங்க. ஸோ இது கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரீஸ்டாக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பிளான்ட்ஸ் வந்துருக்குங்க. ஸோ பிளான்ட்ஸ் எல்லாமே இதே மாதிரி சூப்பரான குவாலிட்டியில் பக்காவாக இருக்குது. எல்லாமே ஃப்ளவர்ஸோடையும் ஃப்ளவர் பட்ஸ்லையுமே சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு ஃப்ளவர் பஞ்ச் ஃபுல்லாகவே பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு 7 டேஸில் சாண்டல் வித் பிங்க் கலர் தாங்க. ஸோ பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ மோஸ்ட்லி பிளான்ட்ஸ் வளர்க்குறவங்க பிகினர்ஸ் எல்லாருமே 7 டேஸ் தான் ரெஃபர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அதோட க்ரோத்தும் அந்தளவுக்கு இருக்கும், ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும். ஸோ நமக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் போகிறது அப்படின்னா 7 டேஸ் தான்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போரா போரா ரோஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் கலெக்ஷன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டிக் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ பிளான்ஸ் எல்லாமே இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா புது புது ஸ்டாக்ஸ் எல்லாமே கொண்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணுன்ற கலெக்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறவங்க மட்டும்தான். ஸோ வாட்ஸ்அப்பில் வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜுமிலியா ஐஸ்கிரீம் ரோஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா கலர் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்கும்போது தெரியும் எந்தளவுக்கு அந்த வாட்டர் டாப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏர்லி மார்னிங் எடுத்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock ஆகிட்டுருக்கு. ஸோ பிளான்ஸ் அந்தளவுக்கு ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. இப்போ தாங்க கொஞ்சம் மழை விட்டுருக்கு. இனிமேல் தான் பார்சல் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரீப்பரில் டபுள் பெட்டல் தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் தான், எப்பயாச்சும் தான் ஸ்டாக் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 1 வீக்காக ஸ்டாக் வந்திருக்கு. மறுபடியும் ஸ்டாக் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தெரியாது. வேணுன்றவங்க இப்போயே குயிக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மினியேச்சரில் ரெட் கேஸ்கெட் வெரைட்டி தாங்க. ஸோ நிறையா வந்து புஷ்ஷாக வளர்க்கணும், நிறைய லென்த்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு க்ரீப்பர் போகணும் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாட்டு ரோஸுங்க, நாட்டு பன்னீர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெரைட்டி தான். ஸோ நல்லா டார்க் கலரில் சூப்பராகவே இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுக்களோட பிளான்ட் சூப்பராக ஹெல்த்தியாகவே வந்திருக்கு. எக்ஸாட்டிக் ரோஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சு வளர்க்கணும், யார் வீட்லையுமே இல்லாத வெரைட்டிஸ்லாம் எங்கள் வீட்டில் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களாம் இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கலர்ஸ்லாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலர்ஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதில் ஒன்றானா இதுவுமே பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ் தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் கலர்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒன்றுனா நீங்கள் நிழலில் வச்சிங்கன்னா இந்த கலர் வராது. நிழலில் வைக்கும் போது நமக்கு ரெட் கலர் தான் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் சன்லைட்டில் இருக்கும் போது தான் இந்த ஷேட் வரும் நமக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்கிட் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேரி ரோஸ் தாங்க. ஸோ கொத்து கொத்தாக நிறைய பூக்கக்கூடிய ரோஸ் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரீஸ்டாக் வந்திருக்கு. பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக புஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம்.